குரூப் ஃபோர் தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. முப்பது தமிழ் தேர்வு தொகுப்பு, முப்பது ஜிகே ப்ளஸ் கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் தொண்ணூறு நாள் டேட்ஷீட் தொகுப்பு ஐம்பது சதவீத தள்ளுபடி விலையில் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு eight four two eight seven three nine two one nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டே ஷீட் அறுபத்தி நாலுக்கான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஐநா பொதுக்குழு எந்த ஆண்டினை சர்வதேச மண் ஆண்டாக அறிவித்தது? ஐநா பொதுக்குழு எந்த ஆண்டினை சர்வதேச மண் ஆண்டாக அறிவித்தது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மின்னோட்டத்தின் அலகு. மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் கிணற்று நீர் பாசனம் அதிக அளவில் உள்ளது? தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் கிணற்று நீர் பாசனம் அதிக அளவில் உள்ளது? ஆன்சர் விழுப்புரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கோப்பனின் காலநிலை வகைப்பாட்டில் ஏஎஸ் வகை குறிக்கும் காலநிலை. கோப்பனின் காலநிலை வகைப்பாட்டில் ஏஎஸ் வகை குறிக்கும் காலநிலை. ஆன்சர் அயன ஈரப்பத வகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் மிக நீளமான ஆறு. இந்தியாவின் மிக நீளமான ஆறு. Answer Ganga. Next question, Mehrauli இரும்பு தூண் தற்போது எங்குள்ளது? மெக்ராலி இரும்பு தூண் தற்போது எங்குள்ளது? Answer Delhi. Next question, வாக்யா நவீஸ் என்று அழைக்கப்படுபவர்கள். வாக்யா நவீஸ் என்று அழைக்கப்படுபவர்கள். ஆன்சர் செய்தி நிருபர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி மூணில் தோடர்மால் எங்கிருந்த அனைத்து நிலங்களையும் தனது பிரபலமான நில அளவியல் முறையில் அளவீடு செய்தார்? ஆயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி மூணில் தோடர்மால் எங்கு இருந்த அனைத்து நிலங்களையும் தனது பிரபலமான நில அளவியல் முறையில் அளவீடு செய்தார்? ஆன்சர் குஜராத். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாதிரியார் தாமஸ் ஸ்டீவன்ஸ் ஆக்ஸ்போர்டிலிருந்து வந்து எந்த நகரில் நாற்பது ஆண்டுகள் தங்கினார்? பாதிரியார் தாமஸ் ஸ்டீவன்ஸ் ஆக்ஸ்போர்டிலிருந்து வந்து எந்த நகரில் நாற்பது ஆண்டுகள் தங்கினார்? ஆன்சர் கோவா. நெக்ஸ்ட் கொஸ்டின், கிராம உள்ளூர் தன்னாட்சி. கிராம உள்ளூர் தன்னாட்சி. ஆன்சர் சோழர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கட்டடக்கலைக்கு ஆதரவு. கட்டடக்கலைக்கு ஆதரவு. ஆன்சர் பல்லவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த சட்டத்தின் மூலம் மாநில அரசுகள் மத்திய அரசின் ஒப்புதலோடு வெளிநாடுகளிடமிருந்து கடன் பெற முடியும்? எந்த சட்டத்தின் மூலம் மாநில அரசுகள் மத்திய அரசின் ஒப்புதலோடு வெளிநாடுகளிடமிருந்து கடன் பெற முடியும்? ஆன்சர் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சர்வதேச அமைதி மேம்பாடு குறித்து கூறும் விதி. சர்வதேச அமைதி மேம்பாடு குறித்து கூறும் விதி. ஆன்சர் ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் மூலம் சொத்துரிமை எடுக்கப்பட்டு எந்த அரசியலமைப்பு விதியின் கீழ் சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது? நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் மூலம் சொத்துரிமை எடுக்கப்பட்டு எந்த அரசியலமைப்பு விதியின் கீழ் சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆர்டிகல் முன்னூறு ஏ.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்று கூறியவர் யார்? சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்று கூறியவர் யார்? ஆன்சர் திலகர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சுயராஜ்யம் என்பது இந்திய மக்கள் சுதந்திரமாக தங்கள் பிரதிநிதிகள் மூலம் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவதாகும் என்று கூறியவர். சுயராஜ்யம் என்பது இந்திய மக்கள் சுதந்திரமாக தங்கள் பிரதிநிதிகள் மூலம் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவதாகும் என்று கூறியவர். Answer Mahatma Gandhi. Next question, எந்த வகை வேலையின்மை வேளாண் துறையில் அதிகமாக காணப்படுகிறது? எந்த வகை வேலையின்மை வேளாண் துறையில் அதிகமாக காணப்படுகிறது? ஆன்சர் மறைமுக வேலையின்மை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெப்போ விகிதம் என்பதன் பொருள். ரெப்போ விகிதம் என்பதன் பொருள். ஆன்சர் ரிசர்வ் வங்கி வணிக வங்கிகளுக்கு அளிக்கும் கடனுக்கான வட்டியை குறிக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக்கின் தலைவர் யார்? நிதி ஆயோக்கின் தலைவர் யார்? ஆன்சர் பிரதமர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்துக்களும் முஸ்லிம்களும் இந்தியா என்ற அழகிய மணப்பெண்ணின் இரு கண்கள் என சித்தரித்தவர் யார்? இந்துக்களும் முஸ்லிம்களும் இந்தியா என்ற அழகிய மணப்பெண்ணின் இரு கண்கள் என சித்தரித்தவர் யார்? Answer Sir Syed Ahmad Khan. Next question, தான் அநேகமாக சமதர்ம தத்துவம் மற்றும் போல்சவிசம் பற்றி எழுதிய முதல் இந்திய எழுத்தாளர் யார்? தான் அநேகமாக சமதர்ம தத்துவம் மற்றும் போல்ஸ்விசம் பற்றி எழுதிய முதல் இந்திய எழுத்தாளர் யார்? Answer Lala Lajpat Rai. Next question, ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் வேலூர் கலகம் நடந்தபோது சென்னை மாகாணத்தின் கவர்னராக இருந்தவர் யார்? ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் வேலூர் கலகம் நடந்தபோது சென்னை மாகாணத்தின் கவர்னராக இருந்தவர் யார்? Answer William Bentinck. Next question, வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல். வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் நாலடியார். இந்த கொஸ்டின் மோஸ்ட்லி ரிப்பீட் ஆகிற கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், வெண்மணி நிகழ்வை மையப்படுத்தி வெளிவந்த இந்திரா பா இந்திரா பார்த்தசாரதியின் புதினம் எது? வெண்மணி நிகழ்வை மையப்படுத்தி வெளிவந்த இந்திரா பார்த்தசாரதியின் புதினம் எது? ஆன்சர் குருதி புனல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பெரியார் திராவிட கழகத்தை துவக்கிய ஆண்டு. பெரியார் திராவிட கழகத்தை துவக்கிய ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் இந்தி கற்பிக்கப்படுவதை தொடராமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுத்தவர் யார்? தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் இந்தி கற்பிக்கப்படுவதை தொடராமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுத்தது யார்? Answer C N Annadurai. Next question, Chaturthandi Prakasika என்ற நூலை எழுதியவர் யார்? சதுர்தண்டி பிரகாசிகா என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் வேங்கடமுகி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொட்டில் குழந்தை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? தொட்டில் குழந்தை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer J Jayalalithaa.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சுகாதார சேவைகளுக்கான ஒருங்கிணைந்த அணுகுமுறைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட முதல் குழு அறிக்கை. சுகாதார சேவைகளுக்கான ஒருங்கிணைந்த அணுகுமுறைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட முதல் குழு அறிக்கை. ஆன்சர் சர் ஜோசப் போர் குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? Answer Chennai. Next question, ஆரம்ப பள்ளி நிலைகளில் தாய்மொழி கல்வி பற்றி கூறும் விதி. ஆரம்ப பள்ளி நிலைகளில் தாய்மொழி கல்வி பற்றி கூறும் விதி. ஆன்சர் ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பது ஏ. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகநானூறு சிறப்பு பெயர். அகநானூறு சிறப்பு பெயர். ஆன்சர் நெடுந்தொகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருமுருகாற்றுப்படையின் சிறப்பு பெயர். திருமுருகாற்றுப்படையின் சிறப்பு பெயர். ஆன்சர் புலவராற்றுப்படை. நெக்ஸ்ட் கொஸ்டின், முல்லைப்பாட்டின் சிறப்பு பெயர். முல்லைப்பாட்டின் சிறப்பு பெயர். ஆன்சர் நெஞ்சாற்றுப்படை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மலைப்படுகடாமின் சிறப்பு பெயர். மலைப்படுகடாமின் சிறப்பு பெயர். ஆன்சர் கூத்தராற்றுப்படை. கூத்தராற்றுப்படை. நெக்ஸ்ட் கொஸ்டின், அற இலக்கியம் எனப்படுவது. அற இலக்கியம் எனப்படுவது. ஆன்சர் சிறுபஞ்சமூலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தற்கால இலக்கியம் எனப்படுவது. தற்கால இலக்கியம் எனப்படுவது. ஆன்சர் குடும்ப விளக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், காப்பிய இலக்கியம் எனப்படுவது. காப்பிய இலக்கியம் எனப்படுவது. Answer Seevaka Chintamani. Next question, சங்க இலக்கியம் எனப்படுவது. சங்க இலக்கியம் எனப்படுவது. ஆன்சர் கலித்தொகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கமலாம்பாள் சரித்திரம் யாருடைய படைப்பு? கமலாம்பாள் சரித்திரம் யாருடைய படைப்பு? Answer Rajam Iyer. Next question, Padmavathi சரித்திரம் யாருடைய படைப்பு? பத்மாவதி சரித்திரம் யாருடைய படைப்பு? ஆன்சர் மாதவையா. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்போது பெரியார் காங்கிரஸ் விட்டு வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை நிறுவினார்? எப்போது பெரியார் காங்கிரஸ் விட்டு வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை நிறுவினார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு மின் நிர்வாக நிறுவனம் எதன் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளது? தமிழ்நாடு மின் நிர்வாக நிறுவனம் எதன் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் சமூக சட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வகைப்பாட்டியலின் படிநிலையில் கீழ்நிலையில் உள்ள அலகு யாது? வகைப்பாட்டியலின் படிநிலையில் கீழ்நிலையில் உள்ள அலகு யாது? ஆன்சர் சிற்றினம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் எங்கு துலிப் மலர் திருவிழா கொண்டாடப்படுகிறது? இந்தியாவில் எங்கு துலிப் மலர் திருவிழா கொண்டாடப்படுகிறது? Answer Jammu Kashmir. Next question, Kuno தேசிய பூங்கா. குனோ தேசிய பூங்கா. சிறுத்தை திட்டம் ப்ராஜெக்ட் சீதா.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மகாநதி, கோதாவரி மற்றும் கிருஷ்ணா நதிகளின் கழிமுகங்களில் காணப்படும் காடுகளின் வகை. மகாநதி, கோதாவரி மற்றும் கிருஷ்ணா நதிகளின் கழிமுகங்களில் காணப்படும் காடுகளின் வகை. ஆன்சர் சதுப்பு நில காடுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் எந்த ஆறு மேற்கு நோக்கி பாய்கிறது? இந்தியாவில் எந்த ஆறு மேற்கு நோக்கி பாய்கிறது? ஆன்சர் நர்மதா. நெக்ஸ்ட் கொஸ்டின், திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் நீலகிரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய மாநில உறவுகளுக்கான இரண்டாவது குழுவின் தலைவர் யார்? மத்திய மாநில உறவுகளுக்கான இரண்டாவது குழுவின் தலைவர் யார்? ஆன்சர் மதன் மோகன் பூஞ்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தொடரை தலைமையேற்று நடத்துபவர் யார்? நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தொடரை தலைமையேற்று நடத்துபவர் யார்? ஆன்சர் மக்களவை சபாநாயகர். Thank you.